இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட அக்ரஸனுக்கான ஆன்சரை ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 மூலம் கொடுத்து கொண்டிருக்கோம். இவ்வளவு நாளுமே இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் மேற்கொண்ட தாக்குதல்கள் வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இப்பதான் நாங்கள் உண்மையான தாக்குதலை ஆரம்பிக்க போறோம். எங்களுடைய இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு வலியையும் மிகப்பெரிய இழப்புகளையும் ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தான் நாங்கள் மேற்கொள்ள போறோம் என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். அதற்கேற்ற மாதிரியே இப்போது மாசிவான தாக்குதலை ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால இஸ்ரேலோட பல பகுதிகளில் வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. வலிமை மாதிரியே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டும் ஜோர்டனோட ஃபைட்டர் ஜெட்டும் இந்த மிசைல்களை சுட்டு வீழ்த்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனை அவர்கள் தொடர்ந்து செய்து தான் இருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலில் இருக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களும் இந்த மிசைல்களை சுட்டு வீழ்த்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. பட் இப்போது ஈரான் தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை மேற்கொண்டு இருக்காங்க. அதையும் ஈரான் சொன்ன மாதிரியே இஸ்ரேல் மீது இப்போது பயங்கரமான தாக்குதலை செய்கிறாங்க என்று சொல்ல முடியும். இஸ்ரேல் ஏற்கனவே ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டாங்க. பட் இப்போது பதிலடி தாக்குதல் ரொம்ப வீரியமாக இருக்கு. அதுவும் ஈரானோட பதிலடி தாக்குதல் ரொம்ப வீரியமாக இருக்குன்றே சொல்ல முடியும். நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் மிசைல்களையும் ட்ரோன்களையும் கலந்துதான் இப்போது இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை ஈரான் ஆரம்பிச்சிருக்காங்க. இனி இந்த தாக்குதல் முடிவடைந்த பிறகுதான் இஸ்ரேலுக்கு எந்த அளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, எந்த அளவு உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்ல, அதாவது ஒவ்வொரு தடவையும் ஈரான் தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளும் போது அந்த தாக்குதலோட வீரியம் படிப்படியாக அதிகரித்து கொண்டே வருது. இஸ்ரேலுக்கான இழப்புகளும் அதிகரித்து கொண்டிருக்கு. இஸ்ரேலியர்கள் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, நிறைய பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கிற கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு, நிறைய கட்டிடங்கள் இடிபாடுகளுக்கு சிக்கி இருக்கு. எப்படி காசாவில் கட்டிடங்களை இடிபாடுகளுக்கு சிக்க வச்சார்களோ அதே மாதிரியே இப்போது அதுக்கான கர்மாவை இஸ்ரேலானது அனுபவிக்க ஆரம்பிச்சு இஸ்ரேலில் நிறைய கட்டிடங்கள் இப்போது தரைமட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆகவே ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மாசிவான பதிலடி தாக்குதலை இப்போது மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஈரான் சொன்ன மாதிரியே இந்த தாக்குதலானது இருக்குன்னு சொல்ல முடியும். இனி அடுத்த வீடியோவில் இஸ்ரேலுக்கு எந்தளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, எப்படியான தாக்குதலை ஈரான் மேற்கொண்டிருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கு எந்தளவு உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு என்பதை பார்க்கலாம். ஏனென்றால் இப்போதுதான் ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை செய்கிறாங்க. ஆகவே இஸ்ரேலுக்கு எந்த இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனை நான் என்னுடைய அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்றேன். இப்படி இருக்கையில ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான இப்படியான ஒரு தாக்குதலை மேற்கொண்டது கண்டிப்பாக நெத்தன்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இஸ்ரேலில் இருக்கிற மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அது ஈரானுக்கு எதிரான கோபத்தை இல்லை, நெத்தன்யாவுக்கு எதிரான கோபத்தை தான் அதிகரிக்கும். ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் நெத்தன்யாவுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்காங்க. அதையும் தேவையில்லாமல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டு ஈரானை சுரண்டி பார்த்திருக்கிறார்கள். ஈரானை தொட்ட நீ கெட்ட அந்த மாதிரி தான் இப்போது ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை செய்கிறாங்க என்று சொல்ல முடியும். இதனால் இஸ்ரேலுக்கு இழப்புகள் ஏற்படுறபடியால் காசா மாதிரி இப்போது இஸ்ரேல் மாறிக்கொண்டு இருக்கிறபடியால் தான் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் நெத்தன்யாவுக்கு எதிரான கோபமடைய ஆரம்பிச்சிருக்காங்க.
இதனால இது நெத்தன்யாவுக்கு தான் அதிக அழுத்தத்தை கொடுக்கும் என்று சொல்ல முடியும். பட் நெத்தன்யாவு பதவி விலகுவாரா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக பதவி விலக மாட்டான். கண்டிப்பாக அவன் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளத்தான் ட்ரை பண்ணுவான். அதனைத்தான் தொடர்ந்து செய்வனே ஒழிய இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் கொல்லப்பட்டாலும் கவலை இல்லை, எந்த மக்கள் கொல்லப்பட்டாலும் கவலை இல்லை, யாரோட உயிர் போனாலும் கவலை இல்லை, எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைஞ்சாகணும், ஈரானை நாங்கள் அடிச்சாகணும், ஈரானை அழிச்சாகணும். இதுதான் நெத்தன்யாவோட இலக்காக இருக்கு. இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் காசாவில் இஸ்ரேலோட ராணுவம் தாக்குதலை நடத்திக்க சந்தோஷப்பட்டாங்க, அதனை கொண்டாடி தீர்த்தாங்க. பட் அதுவே அவர்களுக்கு நடக்கும்போது அவர்கள் இப்போது அழுது கொண்டு இருக்காங்க. ஆகவே இவர்களோட கர்மா தான் இவங்களுக்கு சூழ்ந்து கொண்டு இருக்கு. ஒரு பக்கம் ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலை அடி அடி என்று அடிச்சு தரைமட்டமாக்கி கொண்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஈரானுக்கு தேவையான வெப்பன்ஸ் ஆனது பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளால ஏர் ஷிப்மெண்ட் மூலம் ஈரானுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. ஈரானோட நட்பு நாடுகள் ஈரானுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க தானே. எப்படி காசால இஸ்ரேல் போர் செய்யும் போது ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இப்போது செய்யும் போது இஸ்ரேலுக்கு தேவையான உதவியை இஸ்ரேலோட நட்பு நாடுகள் என்ற பெயரில் இருக்கிற அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி, ஐரோப்பிய நாடுகள் செஞ்சு கொண்டிருக்காங்களோ அதே மாதிரி தான் நீங்க ஈரானை அடிக்கிறீங்க, ஈரானோட நட்பு நாடு ஈரானுக்கு உதவி செய்யுது. அந்த வகையில தான் ரஷ்யா, சீனா, அங்கே இருக்கின்ற பாகிஸ்தான் ஈரானுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்காங்க, மிசைல்களை கொடுத்து கொண்டிருக்காங்க, ஈடு பேக்கேஜை கொடுத்து கொண்டிருக்காங்க. இதனைத்துமே ஏர் ஷிப்மெண்ட் மூலம் தான் ஈரானுக்கு வருது என்பது இஸ்ரேலோட குற்றச்சாட்டாக இருக்கு. இதனால இந்த ஏர் ஷிப்மெண்டை தடுக்கணும் என்றதுக்காண்டி ஈரானோட ஏர்போர்ட்டை குறிவைத்து தாக்குதலை நடத்துவார்கள் என்பதுதான் இப்போ வருகின்ற செய்தியாக இருக்கு. ஏற்கனவே ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்திக்க ஈரானில் இருக்கின்ற ஏர்போர்ட்டை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினார்கள் என்பதும் இதில் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கு. பட் இப்போது ஈரானுக்கான உதவிகளை ஈரானோட நட்பு நாடுகள் கொடுக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை இஸ்ரேல் தரப்பிலிருந்து முன் வச்சிருக்காங்க. இதனை தவறு என்று சொல்ல முடியாது. அதாவது ஈரானுக்கு தேவையான உதவிகளை கொடுக்கறதை நாங்கள் தவறு என்று சொல்ல முடியாது. இப்படி இருக்கையில ஈரானோட உளவுத்துறை ஈரானுக்கு செய்யப்பட்டு கொண்டிருந்த மொசாட் உளவமைப்பை சேர்ந்த இரண்டு நபர்களை கைது பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. இந்த இரண்டு நபர்களுமே பாம்ஸை ரெடி பண்ணுவதாக இருக்கட்டும், எக்ஸ்ப்ளோஷனை ரெடி பண்ணுவதாக இருக்கட்டும், போபி ரேப்பை ரெடி பண்ணுவதாக இருக்கட்டும், அதே மாதிரியே எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை ரெடி பண்ணுறதாக இருக்கட்டும், அதனைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். இந்த இரண்டு பேரை தான் இப்போது ஈரானோட உளவுத்துறையானது கைது பண்ணி இருக்காங்க. இந்த இரண்டு நபர்களுமே மொசாட் உளவமைப்புக்காண்டி வேலை செஞ்சு கொண்டிருந்தார்கள். ஈரானுக்கு சபடாஜ் வேலைகளை நடத்துறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க என்பதுதான் இப்போது ஈரான் தரப்புல இருந்து, ஈரானோட உளவுத்துறை தரப்புல இருந்து வருகின்ற குற்றச்சாட்டாக இருக்கு. ஆகவே ஈரானோட உளவுத்துறை தரப்புல இருந்து ஈரானுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மத்திய நாடுகளோட உளவுத்துறைகள், முக்கியமாக மொசாட் உளவமைப்பை பிடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க என்பது தெளிவாக தெரியுது. இப்படி ஈரானுக்குள்ளேயே சபட்டாஜ் வேலைகள் ஈடுபடும் போது ஈரான் வேடிக்கை பார்ப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை இவர்கள் தான் தாக்கி அழித்தாங்க. ஆகவே இவர்களை கண்டுபிடிச்சு இவர்களை கூண்டோடு அழிப்பதுதான் ஈரானுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி. அப்படி செஞ்சால் மட்டும்தான் ஈரானால இஸ்ரேலோட தாக்குதலில் இருந்தும் அமெரிக்காவோட தாக்குதலில் இருந்தும் தப்பிக்க முடியும். ஆகவே அதுக்கான நடவடிக்கையில தான் இப்போ ஈரான் ஈடுபட்டு கொண்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இதுல ஈரானுக்கு தொடர்ந்து வெற்றிகள் கிடைச்சு கொண்டு இருக்கு. இப்படி இருக்கையில ஈரானோட நேஷனல் செக்யூரிட்டி மற்றும் ஃபாரின் பாலிசியினுடைய மெம்பர் இப்போது இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கார். இஸ்ரேல் தரப்புல இந்த எங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்தி இருக்காங்க. ஆகவே இஸ்ரேலுக்கு பதிலடியை கொடுக்கிற வகையில இஸ்ரேலோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆகி இருக்கின்ற டிமோனா நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது நாங்கள் கண்டிப்பாக தாக்குதலை நடத்தி ஆகணும், இது எங்களுக்கு இருக்கிற உரிமை என்று இவர் சொல்லியிருக்கார். ஆகவே ஈரான் தரப்பில் இருந்து இஸ்ரேலில் இருக்கின்ற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை குறிவைத்து தாக்குதலை நடத்த போறாங்க என்பது தெளிவாக தெரியுது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஈரான் இந்த தாக்குதலை செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. இரண்டா ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதல் மேற்கொள்றாங்க. ஆகவே ஈரானோட இலக்கு, ஈரானோட டார்கெட்டாக இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸும் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. இனி இந்த தாக்குதல் முடிவடைந்த பிறகுதான் ஈரான் தரப்புல இருந்து இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை குறிவைச்சாங்களா இல்லையா என்பது நாங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஆகவே ஈரான் இப்ப இஸ்ரேலை அடி அடி என்று அடிக்க ஆரம்பிச்சு இஸ்ரேலுக்கு மரண பயத்தை காட்டிக்கொண்டு இருக்காங்க. இதற்கு பிறகு இஸ்ரேல் என்ன செய்ய போறாங்க? இஸ்ரேல் தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, இது தெரிஞ்ச விஷயம்தான். அமெரிக்கா எப்படியாவது உள்ள கொண்டு வர முயற்சி செய்வாங்க. அதே நேரத்தில் தொடர்ந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்கள், ஈரானோட மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வாங்க என்பதுதான் இப்ப வருகின்ற செய்தியாக இருக்கு. இப்படி இருக்கையில ஈரானோட பாராளுமன்றம் தரப்புல இருந்து NPTல இருந்து வெளியே வருவதற்கான சரியான தருணமானது இப்ப வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். இந்த NPT என்னன்னு பார்த்தோம் என்றால் நியூக்ளியர் நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டி. இந்த ட்ரீட்டில இருந்து வெளியே வருவதற்காண்டி தான் இப்போது ஈரான் தரப்புல இருந்து முடிவுகளை எடுக்கிறார்கள். இந்த ட்ரீட்டியை எடுத்து பார்த்தோம் என்றால் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான கட்டுப்பாடுகள் இந்த ட்ரீட்டில இருக்கு. இந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதாக இருக்கட்டும், யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்வதாக இருக்கட்டும், அதனை செய்ய முடியும். ஆகவே இந்த ட்ரீட்டில இருந்து தான் இப்போது ஈரான் தரப்பிலிருந்து வெளியே வரப்போறாங்க. இந்த ட்ரீட்டில இருந்து ஈரான் வெளியே வந்தாங்க என்றால் ஈரானுக்கு எதிரான நிறைய பொருளாதார தடைகளை சோகால் வெஸ்டர்ன் நாடுகள் போடுவார்கள். அவர்கள் அப்படி பொருளாதார தடைகளை போடுறது மட்டும் இல்லாமல் ஈரானை நசுக்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க என்று சொல்ல முடியும். பட் ஏற்கனவே ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை நிறையவே போட்டிருக்காங்க. ஈரானை அணு ஆயுத புரோகிராமுக்கான பேச்சுவார்த்தையில் வர சொல்லி ஈரானை நம்ப வச்சு ஏமாற்றி ஈரானை இப்போது அடிக்கிறார்கள். ஆகவே ஈரானுக்கு நிறைய ஏமாற்றங்களை மேற்குழுவு நாடுகள் கொடுத்திருக்கிறபடியாக தான் இந்த NPT வெளியே வருவதற்கான நடவடிக்கையில இப்ப ஈரான் ஈடுபடுறாங்க. இது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்றைய தினம், அதாவது ஈரானோட எண்ணெய் கிடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இப்படி சம்பந்தம் இல்லாத போது ஈரான் தரப்பில் இருந்து எங்களுடைய இராணுவ தளங்கள் மீது தாக்குதலை நடத்தினாலும் சரி, அல்லது ஈரான் பின்புலமாக இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் எங்கள் மீது தாக்குதலை நடத்தினாலும் சரி, அதுக்கான எங்களுடைய பதிலானது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்களுடைய அனைத்து பவர்ஸையும் பயன்படுத்தி, எங்களுடைய அனைத்து கேப்பபிலிட்டியையும் பயன்படுத்தி இதற்கான பதிலடியை ஈரானுக்கு எதிராக நாங்கள் கொடுப்போம் என்று ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு இப்போது மிரட்டலை கொடுத்திருக்கார். இவர் இப்படி மிரட்டலை கொடுக்காமல் இருந்தால் கூட இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். பட் இவர் இப்படி மிரட்டலை கொடுத்த பிறகுதான் இதற்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கிறார்கள் என்பதை பலருக்கும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. உண்மையிலேயே அமெரிக்கா இருக்காங்க தான். அமெரிக்கா இல்லாமல் இஸ்ரேலால் இந்த தாக்குதலை செஞ்சிருக்க முடியாது. இந்த கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், அதாவது ஈரானில் இருக்கின்ற எந்த பகுதியில் தாக்குதலை நடத்தணும், எப்படி தாக்குதலை நடத்தணும் என்பதற்கான கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், அதுக்கான உளவு தகவலாக இருக்கட்டும், அதுக்கான பியூலாக இருக்கணும், அதாவது ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான பியூலாக இருக்கட்டும், இப்படி அனைத்து விதத்திலையும் அமெரிக்கா தரப்புலேருந்து இஸ்ரேலுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
அந்த சப்போர்ட்டை பெற்று தான் இப்போது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துறாங்க என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துறதுக்கு அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் எந்த வகையில் இஸ்ரேலுக்கு ஹெல்ப் பண்ணினார்கள் என்பதற்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஆனது எங்கள்கிட்ட இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் என்னதான் இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாலும் இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா செஞ்சிருக்காங்க. மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் செஞ்சிருக்காங்க என்பதற்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு. இனியும் எங்களை ஏமாற்ற முடியாது என்று ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றார்? ஈரான் மீது தாக்குதலை நடத்தியதுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை, எங்கள் மீது எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தக்கூடாது, தாக்குதலை நடத்தினால் தகுந்த பதிலடியை கொடுப்பேன் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்றார். பட் ஈரான் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க? எங்களுக்கு எதிரான இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா தரப்பிலிருந்து செஞ்சிருக்காங்க. மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய ராணுவ தளங்கள் இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சிருக்காங்க என்பதை ஈரான் தரப்பிலிருந்து சொல்றாங்க. ஆகவே இரண்டு பேருடைய கருத்துக்களும் முன்னுக்கு பின் முரண்பானதாக இருக்கு. பட் அமெரிக்கா தரப்புலேருந்து உதவி செஞ்சிருக்காங்க என்பதுதான் உண்மை. அமெரிக்கா உதவி செஞ்சுட்டு இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரி இப்போது தள்ளி நிற்கிறாங்க. இப்படி இருக்கிறதான் இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்கா உள்ள நுழைந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தணும் என்று நெத்தன்யாகு அவர்கள் அமெரிக்கிட்ட, சாரி, திரும்பவும் நெத்தன்யாவுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன் அப்படி நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். நெத்தன்யாகு அவன் ட்ரம்பிட்ட வேண்டுகோளை முன் வச்சிருந்தான். பட் ட்ரம்ப் அவர்கள் இதனை நிராகரித்திருக்கார் என்ற செய்தியில் வெளியே வந்திருந்தது. இப்படி இருக்கையில இஸ்ரேலோட உளவமைப்பாக இருக்கின்ற மொசாட் உளவமைப்பானது அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் மீது தாக்குதலை நடத்தி ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை மேற்கொண்டு அமெரிக்காவை இந்த போருக்கு உள்ளே கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஃபால்ஸ் பிளாக் அட்டாக் என்பது அமெரிக்காக்காக இருக்கட்டும் இஸ்ரேலுக்காக இருக்கட்டும் புதிது கிடையாது. அவர்கள் ஏற்கனவே நிறைய தடவை இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது இவர்கள் நிறைய ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை மேற்கொண்டு மற்ற நாடுகளுக்கு எதிரான போரை ஆரம்பித்திருக்கிறார்கள், மற்ற நாடுகளுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள், ஆட்சி கவிப்புகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்கா தரப்பிலிருந்து இந்த போரில் நேரடியாக குதிக்கிறதுக்காண்டி இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை செய்ய போறாங்க. அது இஸ்ரேல் தான் செய்யணும் இல்லை, அமெரிக்காவை இந்த ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை செய்யக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. ட்ரம்ப் என்ன சொன்னார்? இந்த தாக்குதலுக்கும், அதாவது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருந்தார். பட் CNN தரப்புலேருந்து ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. பட் இப்போ CNN தரப்புல இருந்து ஒயிட் ஹவுஸினுடைய ஒரு ஒபீசியலை மேற்கோள் காட்டி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மேற்கொள்கின்ற தாக்குதல்கள் எப்ப முடியும் என்ற கேள்வி அந்த ஒபீசியல்கிட்ட கேட்கும்போது இந்த தாக்குதல் நாட்கள்ல முடியாது, கிழமைகளை தாண்டி தொடரும் என்று அவர் சொல்லியிருக்கார். அதுவும் ஈரானோட எதிர்வினையை பொறுத்து தான் இந்த முடிவானது இருக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கார். ஆகவே ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் செய்யக்கு முன்னம் அனைத்து பிளானையும் எப்படி தாக்குதலை நடத்த போறோம், எந்த அளவு நாளைக்கு தாக்குதலை நடத்த போறோம், எப்படியான தாக்குதலை எங்க நடத்த போறோம் என்பதற்கான அனைத்து பிளானையும் இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்காட்ட சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு இது தெரியும். அமெரிக்காவுக்கு தெரிஞ்சபடியாக தான் இந்த ஆபரேஷனானது இப்போதைக்கு முடியாது, தொடர்ந்து நடக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஆகவே அமெரிக்கா இதற்கு பின்புலமாக இருக்காங்க, அனைத்து உதவியிலும் இஸ்ரேலுக்கு செஞ்சிருக்காங்க என்பதுக்கு இது சிறந்த ஆதாரமாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஆகவே ட்ரம்ப் அவர்கள் இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று விலகி போகலாம் என்று பார்க்கிறார். பட் உண்மையிலேயே அமெரிக்காவுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கு. அமெரிக்காவோட தூண்டுகோலால தான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க. அனைத்து உதவியிலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா செய்கிறாங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதற்கான பதிலடியை கண்டிப்பாக ஈரான் தரப்புல இருந்து கொடுத்தே தருவாங்க.
இப்படி இருக்கையில இஸ்ரேல் காசாக்கு எப்படியான போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலையும் செஞ்சாங்க என்பது அனைவருக்குமே தெரியும். பட் இப்போ இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்புல இருந்து நல்லவர்கள் வேடம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஈரானில் இருக்கின்ற மக்களை, ஈரானில் இருக்கின்ற ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகளிலிருந்து விலகி போங்கள், அங்கு நாங்கள் தாக்குதலை நடத்த போகிறோம், உங்களுடைய அரசாங்கம் தான் எங்கள் மக்கள் மீது தாக்குதலை நடத்தக்கு முன்ன வந்து ஒரு வார்னிங்கையும் கொடுக்கல. பட் நாங்கள் அப்படி கிடையாது, நாங்கள் மக்களோட உயிர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆகவே ஈரானில் இருக்கிற மக்கள் விலகி போங்க, நாங்கள் தாக்குதலை நடத்த போகிறோம் என்று இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்கள் சொல்றது எல்லாமே சரிதான். அப்படி இருந்தால் காசாவில் இருக்கிற மக்கள் என்ன செஞ்சாங்க? காசாவில் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? அங்கே இருக்கிற மக்களும் உயிர்கள் தானே, அவர்களுக்கு எதிரான தாக்குதலை வார்னிங்கை கொடுத்தா செஞ்சீங்க? தொடர்ந்து காசாவில் இருக்கிற மக்களோட உயிர்களை குதிரை நடத்தி பல அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொண்டு குவித்து கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொண்டு குவித்தீர்கள். அதில் இத்தனை சிறுவர்களும் குழந்தைகளும் பெண்களும் இருக்கிறார்கள். ஆகவே காசாவில் இருக்கிற மக்களை கொல்லும் போது உங்களுக்கு இந்த நினைப்பு வரையிலையா? ஈரானில் இருக்கிற மக்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தக்கு முன்ன மட்டும் நாங்கள் மக்களோட உயிர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதுதான் எங்களுடைய முக்கியமான இலக்கு, அவர்களை நாங்கள் சேஃபான இடத்துக்கு நகர்த்திட்டு தான் எங்களுடைய தாக்குதலை நடத்துவோம் என்று இப்போது நல்லவர்கள் வேடம் போட்டுக்கொண்டிருக்கிறீங்களே, வெட்கமாகவே இல்லையா என்பதுதான் என்னுடைய கேள்வி. உலகத்தில் இருக்கிற நாடுகளுக்கும் உலக மக்களுக்கும் தெரியும் இஸ்ரேல் எப்படியான கொடூரங்களை காசாவில் செஞ்சாங்க என்பது, மக்களுக்கு எதிரான தாக்குதல் எப்படி செஞ்சாங்க என்பது அனைவருக்குமே தெரியும். இப்போது இஸ்ரேல் நாடகம் ஆடுகிறாங்க என்பதும் அனைவருக்குமே தெரியும். இதே நேரத்தில் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலில் 100க்கும் அதிகமான ஈரானியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் மீது தாக்குதலை நடத்த மாட்டோம், மக்களுடைய உயிர்கள் தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லுகின்ற இந்த இஸ்ரேல் தான் ஈரானில் இருக்கின்ற மக்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி, ஈரானில் இருக்கின்ற மக்கள் குடியிருப்பு மீது தாக்குதலை நடத்தி அப்பாவி ஈரானிய மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். இப்படி மக்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்திட்டு ஏதோ தாங்க நல்லவர்கள் மாதிரி வேடத்தை மட்டும் போடுறாங்க. பட் உண்மையில இவர்கள் இப்படி செய்யப்படுறதுக்கான காரணம் ஈரானுக்கு ஆட்சி கோப்பை மேற்கொள்ளணும், அதுக்கு ஈரானில் இருக்கிற மக்களோட சப்போர்ட்டானது இஸ்ரேலுக்கு தேவை. இதற்காண்டி தான் ஈரானில் இருக்கிற மக்களுக்கு மேலே ஏதோ தங்களுக்கு இரக்கம் இருக்கிற மாதிரியே இஸ்ரேல் தரப்புலேருந்து நடந்து கொண்டு இருக்காங்க. பட் உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு ஈரானில் இருக்கிற மக்கள் மேலே இரக்கம் கிடையாது. அவர்களையும் காசாவில் இருக்கிற மக்கள் மாதிரி தான் இஸ்ரேல் நினைச்சு கொண்டு இருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. ஆகவே ஆட்சி கோப்பை மேற்கொள்றதுக்கு ஈரானோட மக்களோட உதவி தேவைப்படுறது என்றபடியத்தான் அவர்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காண்டி இப்படி நாடகம் ஆடிக்கொண்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர், நாங்கள் இந்த பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வரதுக்கு தயாராக இருக்கோம், அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணவும் நாங்கள் தயாராக இருக்கோம், அதுவும் அணு ஆயுதம் இல்லாத அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணவும் நாங்கள் தயாராக இருக்கோம் என்று சொல்லியிருக்கார். ஒரு பக்கம் NPTல இருந்து வெளியே வரோம் என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்கிறார்கள், இன்னும் ஒரு பக்கம் அணு ஆயுதம் இல்லாத அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண தயாராக இருக்கோம் என்று சொல்கிறார்கள். எனக்கு என்னென்னு புரியல, உண்மையிலேயே ஈரான் இதுக்கு சுயநினைவோடு தான் இதனை சொல்றாங்களா, அல்லது அமெரிக்காவோட கேமை இப்போது ஈரான் தரப்பிலிருந்து பிளே பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியில் எழும்பியிருக்கு. அமெரிக்காவோட ட்ரம்ப் அவர்கள் என்ன செய்வார்? நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான பேச்சுவார்த்தை என்று சொல்லி ஈரானை அந்த பேச்சுவார்த்தைக்கு வர வச்சு ஈரானை ஏமாற்றி இஸ்ரேலை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்கார். அதே மாதிரி இப்போது ஈரான் தரப்புல இருந்தும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வர தயார், பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணவும் தயார், அதுவும் அணு ஆயுதங்கள் தேவையில்லை எங்களுக்கு, அணு ஆயுதம் இல்லாத அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணவும் நாங்கள் தயாராக இருக்கோம் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்துட்டு அமெரிக்காவும் இதே மாதிரியே ஈரானும் இஸ்ரேலும் அமெரிக்கா ஏமாற்ற போறார்களா, அந்த கேமை தான் இப்போது ஈரான் தரப்பிலிருந்து ப்ளே பண்ணுகிறார்களா என்ற ஒரு எண்ணம் தான் பல மத்தியில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஏன்டா மேற்கொள்ள நாடுகள் மட்டும்தான் இந்த டெஸ்ட் கேமை ப்ளே பண்ணுவார்களா, நாங்களும் ப்ளே பண்ணுவோம் என்பதை காட்டுறதுக்காண்டி ஈரான் இப்படி நடவடிக்கையில் ஈடுபடுறாங்களா என்ற கேள்வியும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.